புட்டை விட கறி தான் கூடவா இருக்கு.
இந்திரா எல்லாமே இருக்கு.
எல்லாமே இந்த கோ கோப்பைக்காக இருக்கு.
நண்டு இருக்கு, கனவா இருக்கு, ஆடு கூட இருக்கு.
ம் எனக்கு பார்த்தீங்கன்னா நான் யாழ்ப்பாண ஸ்டைல் வீட்டு சாப்பாடு மாதிரியே புட்டு தோசை கனவா கறி முந்நூற்றம்பது, மற்ற இறால் கறி எப்படி திக்கா செய்யும்.
வீட்டு சாப்பாடு.
உண்மையாலே இப்படி தான் செய்யணும் திக்கா, அந்த தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. கடையின் ஆம்பியன்ஸ் பாருங்க, உண்மையிலேயே சூப்பராக இருக்கு. நண்டு இருக்குது, மண் சட்டியெல்லாம் கரைக்குது.
மீன் இருக்கு.
தட்டுகளுக்கு பாவிக்கணும், ஒன்று சில்வர் அப்படி ஒன்றும் பாவிக்கல.
அதான்
Welcome to two K Ceylons. இன்றைக்கு நாங்கள் அங்கே வந்திருக்கோம்டா வளமாவோட ஒரு சாப்பாட்டு கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கடை அங்கே இருக்குண்டா யாழ்ப்பாணத்தில்
பருத்துற ரோட்டில் ஆனப்பந்து சந்திக்கு அருகில இருக்கு.
ஆனால் சந்திக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கடையின் பேர் ஜால்மெனே. இந்த ஜால்மெனையில் இப்போ புஃபே செட்டப் எல்லாம் செய்திருக்காங்க. அதோட இங்கே பாருங்க, அப்படியே ஐபிஎல்லும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஐபிஎல்லும் போட்டிருக்காங்க. அப்படியே சாப்பிட்டு கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே உள்ளே போய் சாப்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்குது, டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குது, ப்ரைஸ்கள் எல்லாம் என்ன மாதிரி தான் வீடியோவோட பார்க்க போகிறீங்க.
இந்த மாதிரி
எங்கள்கிட்ட டூ கே சிலோன் சேனலுக்கு முதல் திறம் பாருங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடையின் ஆம்பியன்ஸ் பாருங்க, உண்மையிலேயே சூப்பராக இருக்கு. டரட்டரா. ஓகே, நாங்கள் இப்போ இது மண் சட்டி, இது மண் சட்டி இல்லை மண் கோப்பை.
மண் சட்டி மண் சட்டியில் வாழையிலலாம் சாப்பிட வந்திருக்கிறோம்.
அதில் வாழையில வச்சுட்டு ந நல்ல நல்ல வாழையில எடுப்போம். நண்பன் பார்த்தீங்கன்னா இப்போ கொழும்புல இந்த ஆளை இறக்கி கிடக்கு இங்கே சாப்பிட்றாக்காண்டி. நண்பன் என்ன புட்டு எடுப்பேன், உங்களுக்கு எது எடுப்போம்?
நான் ஒரு புட்டாண்டு எடுப்போம்.
ஓ, இங்கே பார்த்தீங்கன்னா புட்டு, இடியப்பம், பான், மற்ற தோசையும் இருக்குது. புட்டு எடுப்பேன் வேணாம், நான் ஒன்று எடுக்கிறேன், நீங்களும் ஒன்று எடுங்க.
ம் நான் ஒன்று எடுக்கிறேன்.
நீங்கள் இடியப்பத்துலேயும் எடுங்க இப்போ என்ன. ஓகே, பான் பான் வளமையாக விட்டு அதுதானேடா ஒன்னாலும் பான் பானுன்ட்டு சாப்பிடல.
பானை போட்டு தானே கொள்கிறான். பானெல்லாம்
டேய் பான் வேண்டாம், ஆனால் பான் பிடிச்சாக்கள் இங்கே வந்து சாப்பிடலாம் முடியா. சரி வேறு.
பானுக்கு பிரியமானாக்கள்.
ஓகே, என்னடா ஒரு பொட்டோட வலிக்கிட்டேன். சரி சரி, தோசை ஒன்று எடுப்போம். நான் தோசை ஒன்று எடுத்திருக்கிறேன். புட்டு தங்கான அவ்வளோ என்ன.
ம்
சரி, இது கறி என்ன, இது நார்மல் கறி. இந்த நாலு கறியும் தருவாங்களாம். இது லைட்டாக விடுவோம். விட்டது நண்பன் அடுக்கிறாங்க. உங்க சு என்ன அடுவையப்பா அது.
எல்லாம்
ஆ, சொதியை கொஞ்சம் விடுவோம். எனக்கு என்ன ஈரது சொதியில் கொஞ்சம் இதை விட்டு சமாளிப்போம்.
இடியப்பம் என்றாலே சொதி விட்டால் தான் இடியப்பத்துக்கு சொதி தான் முக்கியம்.
ம் இடியப்பத்துக்கும் ம் சம்பல் வேண்டாம். நண்பன் கோப்பியை பாருங்க எப்படி இருக்குன்னு, சும்மா வேற லெவலில் அடிக்கிறார்.
சும்மா நவரத்னம் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
உண்மையாக ஆத்தலை ஆத்தலை இருக்கு. ம் ஓகே, இப்போ என்னென்ன கறிண்ட? இது என்ன கறிண்ணா? நெத்தலியா? வேண்டாம். இதில் இது போடுவோம். இது என்ன கோழிக்கறியா? என்ன கோழிக்கறி போடுங்க. எல்லா கறியிலையும் எடுக்கிறோமே. ஓகே ஓகே, ஒரு போர்ஷன் என்ன
நமக்கும் எல்லாத்துக்கும் ஒரு போடணும், போர்ஷன் பண்ண போகணும்.
நண்பன் மாடு எடுப்போமா?
சகலதான்.
நான் ஆடு எடுக்கிறேன்.
ம்
ஓகே, நண்பன் நெத்தலி எடுத்திருக்கிறாரு. ஓகே, அப்படி நாங்கள் ஆட்டிறைச்சி போடுவோம்.
இது இது என்னென்ன
நீ மாடு எடுக்கிறியா? ஓகே, மாட்டு மாட்டிறைச்சியா மாடை போடுவோம்.
மாட்டை நீ மாட்டை நீ எடு.
எல்லாம் கொஞ்சமாக போடுங்க காணுங்க. நான் ஒரே இதாக போட்டு எடுப்பேன்.
காண காண காண
எல்லாத்துலேயும் ட்ரை பண்ண போகிறோம். வேணா
எல்லாம்
இதில் ஆடலை போடணும் ஒரு கொஞ்சம். ஆ ஓகே. இப்போ ஆடும் ஆ ஆடும் ஆ நீங்களும் விடுங்க ஆடு. சரி சரி, ஆசை விரும்பப்படுறார் விருப்பப்படுறார் ஆடு எடுக்கட்டும், எடுங்க.
ஆடு ஒன்று கொஞ்சம் ஆடு ஒன்று ஆடு ஆடு தானே முக்கியம். இதில் போடுங்கன்னு
ஓகே, ஆட்டிறைச்சி கறி நண்பன் வெளுத்துவாங்க. நண்பனை கோப்பியை பாருங்க. உண்மையாக இந்த கோப்பியை விட இந்த கோப்பியை பார்க்க ஆசையாக இருக்குது. அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கனவா கறி நண்டு கறி நானூறுரூவா என்ன, ஆட்டிறைச்சி அஞ்சூற்றி நாற்பது ஒரு போர்ஷன், மாட்டிறைச்சி முந்நூறுரூவா.
அவ்வளோத்துக்கெல்லாம் பயப்பட தேவையில்லை. ம் ஆட்டுக்கறி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. பி
இங்கே காட்டுங்க. கனவை கனவா கறி முந்நூற்றம்பது, மற்ற இறால் கறி நானூறு, மற்ற மீன் கறி நூற்றி இருபது, மீன் பொரியல் நூற்றி இருபது. ஓகே, எல்லாம் நண்டு.
நண்டு அப்படியே விழுத்தி எடு.
ஓகே, எனக்கு இறாலில் போடுங்க. இறால் புட்டை விட கறி தான் கூடவா இருக்கு. ஓகே, அப்படியே கறி அள்ளி உங்களுக்கு இறாலா கனவை கனவை ஆ கனவை.
சரி, இறால கண கனவா போடும். இறால்
ஓகே, நண்பன் கனவாய் எடுத்துட்டார்.
போதும் போதும்.
நண்பனை கனவை கனவாய் பிடிக்கும் போல.
இங்கே அப்படியே
ஆ மேலே மலை அப்படியே மலை மாதிரி படைச்சு விட தான் இல்லை.
மலைச்சாறு
ஓகே, காணும் என்ன ஓவரால் எல்லாம் நிறைய மீன் பொரியல் தானே.
எல்லாம் சாப்பிட வேணும்.
சரி, இதை இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ரிவ்யூ தாரோம்.
மீன் ஒரு இருபத்தாயிரம்
ஓகே, வாங்க அப்படியே சாப்பிடுவோம். நாங்கள் இப்போ டேபிளில் வந்து இருந்துட்டோம். என்ன நண்பன் என்ன மாதிரி என்ன உங்களோட பிளேட்டை பார்க்க எனக்கு ஆசையாக கிட்ட கொண்டு தான் எடுங்க.
இருந்துட்டாம ச இங்கே இடி இடியப்பமே போடுற ஓடுறதுல கடலில் நீந்துறது எல்லாமே இருக்குது.
ஆளோட பிளேட்டை பாருங்க. சும்மா நண்டு ஓடுறது ஓர் ஓடுறது தாவுறது தவழ்றது எல்லாமே இந்த கோ கோப்பைக்காக இருக்கு.
நண்டு இருக்குது, கனவா இருக்குது, ஆடு கூட இருக்குது.
ம் ஆடு கூட இருக்குது. இப்போ எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு டேஸ்ட் சொல்ல போகிறேன்.
ஆடு இருக்குது. இங்கே என்ன மாதிரி
ஃபுல்லாக பாருங்க என்ன மாதிரி.
சாப்பிடத்தான் என்ன மாதிரி ஒரு எல்லாத்தையும் பிடி
இப்போ கே இப்போ உங்களோட விஷயங்களும் சொல்லுங்க. கனகாலத்துக்கு அப்புறம் யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீர்கள். வந்த ஐயோடையும் உங்களுக்கு பாருங்க. நான் விதம் விதமாக இந்த பீஸா அதுகள் மாதிரி கடைகள் கூட்டின்னு போகாம யாழ்ப்பாணத்து ஸ்டைலில் புட்டு நண்டு கறி என்னென்ன தந்து ம் அங்கே பார்த்து ஃபாலோவர்ஸுங்க சொல்லுங்க.
விருந்து அது நண்டு கறி இருக்குது, ஆடு ஆட்டு இருக்குது, ஆடு கோழி இருக்குது, ஏன் இங்கே நெத்தலி இருக்குது, நெத்தலி லெவலில் இருக்குது, கூழ்
ஆடு இருக்குது, கோழி இருக்குது, ம் மாட்டு பீஃபும் எடுத்துருக்கோம். என்ன ஆ நெத்தலி ரெண்டா எல்லாமே எடுத்துருக்கோம். மற்றது சூப் எடுத்துருக்கோம். என்ன மெயினாக ஆ கூழ், சாரி கூழு. இதை நீங்கள்லாம் குடிக்கணுமே.
எல்லாம் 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 இருக்கு.
நீங்கள்லாம் குடிச்ச அப்படியே நண்டு இந்த காலெல்லாம் மேலே எல்லாம் பறக்க விட்டு வித்த காட்டணும். இப்போ நாங்கள் இதை சாப்பிடுவோம். என்ன மாதிரி இருக்குன்னு சொல்கிறேன் வீடியோவில் கடைசியில் டேஸ்ட் எல்லாம்.
என்ன தோசையில இருந்து ஆரம்பி ஆரம்பிப்போம்.
ஆரம்பிக்கலாமா? நான் பார்த்தீங்கன்னா தோசையும் புட்டும் எடுத்துருக்கேன். நீங்கள் என்ன எடுத்துருக்கீங்க?
நாங்கள் புட்டு எடுத்துருக்குறோம், தோசை எடுத்துருக்குறோம், இடியப்பமும் எடுத்துருக்கோம்.
ம் ம் நாங்கள் எல்லாரும் சோ தோலை பாரு சோழ சாம்ராஜ்யத்தை என்று பயணிக்கிறோம். இந்த மாதிரி தான் நண்பன் கதை கடாக்கு.
சகல
ம் சொதி எடுத்துனீங்க நண்பன்?
உணவும் இப்போ இடியப்பத்துக்கு சொதி எடுத்துருக்கேன் நண்பன்.
ம்
இடியப்பம் என்றாலும் சொதி தேவை நண்பன்.
ம் வீட்டு சாப்பாடு தானே என்ன அப்படியா? ஆ ம் ஃபுல்லாக சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கடைசியில் சொல்கிறேன் ரிவ்யூவை.
வீட்டில் சாப்பிட்ற மாதிரி தான் ஃபீல் இருக்கு. ம்
வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க.
ம் பார்த்தீங்கன்னா எங்களோட நண்பன் உங்கள் இதுவாகும் அங்கால இருந்து ரிவ்யூ எடுத்து நிற்கிறார். அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வந்தா நண்டு நடனம் ஆடுதுன்னா அது இப்போ கதைக்க மாட்டேன், வீடியோவில் நிற்கிறோம். நாங்களும் ஒரு கரையிலேருந்து சாப்பிட்டு இருக்கோம். உண்மையாகவே நேற்று இதை போன இடத்த இதால் வந்தேன்னா இதால் போன இடத்த பார்த்தேன், வித்தியாசமாக இருந்தேன்.
வித்தியாசமான இருக்கு.
அப்போ என்னென்னு கேட்ட இடத்தான் இப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாரம்பரிய உணவுகள் செய்யணும்ண்டு யாழ்ப்பாண ஸ்டைலில்.
ம்
அதுவும் ஒவ்வொரு ப்ரைஸில் ஒவ்வொரு போர்ஷன் கொடுக்குறாங்க, ஒவ்வொரு கறி ஒவ்வொரு போர்ஷன்.
ஒவ்வொரு போர்ஷன்.
ம் அதோட ஐபிஎல்லும் போய் கொண்டு இருக்குது. அதையும் பார்த்தபடியே இப்படி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. ம் ஆர்டர் எடுத்துனீங்களா?
ஓ நம்ம ஆடு எடுத்துருக்கோம்.
நண்பன் நண்டு இருக்கா கடிச்சு உங்களை வித்தியில் இருக்கா காட்டுங்க உங்களுக்கு.
அண்டை தூக்கமே
நண்பன் க்ளோஸ்அப்பில் காட்டுங்க, க்ளோஸ்அப் காட்டுங்கண்ணா. ஆ ஆ அப்படியே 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 அங்கே அங்கே அடிச்ச மாதிரி இருக்கணும். அங்கே பேட்டில் உடைஞ்சது இருக்கா? ம் ஆ நண்பன் அப்போ என்ன அங்கே இப்போ அங்கே நீங்கள் குழம்பு நண்டா நீங்கள் அங்கே நண்டுகள் இப்படி சாப்பிட வாய்ப்பு இல்லையா?
அண்டு உண்மையிலே சூப்பராக தான். ம்
என்ன இதுக்கு தானே சாப்பிட்றீங்களா நீங்கள்?
அண்டு இருக்கு, சாப்பிட்ற வாய்ப்பு கிடைக்கு.
இப்போ சாப்பிட்றது குறைவு வேணே, சாப்பிட்ற குறைவு. இங்கே வந்து நண்பனுக்கு பார்த்தீங்கன்னா நான் யாழ்ப்பாண ஸ்டைல் வீட்டு சாப்பாடு மாதிரியே புட்டு தோசை இடியப்பம்.
வீட்டு சாப்பிடு உப்பு இடிச்சு.
நானும் இடியப்பம் சாரி நானும் புட்டும் தோசையும் எடுத்துருக்கேன்.
ம்
நண்பன் எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா?
ஓ
ம் பீஃப் சாப்பிட்டீங்களா? பீஃப்
பீஃப் சாப்பிடல, பீஃப் எடுக்கல நாங்கள்.
இதுக்கு எல்லாத்தையும் போட்டுட்டு எதை எது எதுன்னு கண்டுபிடிக்கிறாங்களே என்ன?
எல்லாம் நடனம் ஆடுது கோப்பையில்
ம் அது அவங்க. ம் நாங்கள் இப்படி தொடர்ச்சியான வீடியோ ஃபுட் ரிவ்யூஸ் போட்டோண்டே இருப்போம். எங்களோட two k Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. யாழ்ப்பாணத்தில் மட்டும் இல்லை, எங்கே இருந்தாலும் நாங்கள் போட்டோண்டே இனி தொடர்ச்சியாக வெளி மாவட்டம் கூட வீடியோஸ் போட காத்திருக்கிறது.
போகிற கபா
வீடியோ போடுவோம். ஏற்கனவே கொழும்புல அடுத்த நிறைய வீடியோ இருக்குது. என்னத்தான் அப்டேட் பண்ணி கொண்டு இருப்பேன். பெட்டால் அடுத்த எல்லாம் இருக்குது.
பெட்டால் நம்ம இருக்குண்ணா
ஆ நீங்கள் வரையில நண்பனை விட்டுட்டு நாங்கள் சுசிக்கு போட்டோம். கீர்த்தி சுரேஷை பார்க்கலன்னு சரியான கவலை என்ன?
நல்லா கவலை.
நண்பனை பார்க்க இவ்வளோ நாளாக பார்க்கலன்னு கூட கவலை இல்லை, கீர்த்தி சுரேஷை பார்க்கலன்னு கவலை. ஆமாம், நல்ல காரம் என்ன?
ம்
நண்டு குழம்பு எப்படி இருக்கோ?
உரப்பண்டால நண்டு குழம்பு தான்.
ஆ ம் உண்மையாகவே வீட்டு சாப்பாடு தான். மட்டன் எல்லாம் நல்ல இதாக இருக்கு. மட்டன் மாதிரியே இல்லை, சிக்கன் மாதிரி கிடையாது. ஆ
வேற கனவா சூப்பராக தான் இருக்கு.
நீங்கள் எடுக்கல என்ன மட்டன்?
நான் மட்டன் மட்டன் இங்கே இருக்கு மச்சான்.
ம் எடுத்துனீங்களா? ம் ஒரு கடி ஒன்று கடிச்சு கவனம் தெறிக்க தெறிக்க விட்றாங்க குழம்போட. ம் ம் கவனம்.
மட்டன் தசம் அந்த ஆட்டு
எங்களோட நண்பன் நிறுவனம் இல்லைன்றைக்கு அதான் ஒரு கவலை.
வேறு லெவலில் இருக்கேன். ம்
நாளை கால் இறங்கிரும். அவர் இல்லாத இதுக்கு தான் இவரை இறக்கி இருக்கிறோம் கொழும்புலேருந்து. இந்த இந்த பாசலை கொழும்புலேருந்து இறக்கி இந்த பாசலை நாளைக்கு அனுப்பிடுவோம்.
கோல் ப்ளஸ் அந்த அந்த பாசல நாளைக்கு டெலிவரி, இன்றைக்கு நாளைக்கு டெலிவரி எடுத்துடலாம்.
அந்த பாசல் இன்றைக்கு வந்தது. நாளைக்கு டெலிவரி, நாளைக்கு டெலிவரி வந்துடும். மட்டன் உண்மையாக நல்லா வந்திருக்கிறான். இங்கே ஒரு ஸ்பெஷலு வீட்டு சாப்பாடோட ஐபிஎல் பார்த்து கொண்டே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குண்ணே.
சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
ஐ மீன் ஐபிஎல் பார்க்குறேனுங்க இல்லை என்ன எனக்கும் தெரியாதான் சும்மா கேட்குறேன்.
முக்கிய பார்க்குற டைம் இல்லை.
வீட்டையே நீங்கள் இருந்து ஐபிஎல்லும் பார்த்து கொண்டு அப்படியே சாப்பிட்லாம். ஏற்கனவே இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இங்கேயும் அதே செட்டப் தான். உண்மையாக நல்லா இருக்குது. இந்த இடத்துக்கு தான் காசு. இந்த இடத்துக்கு இருக்க சுற்றி காட்டி விடணும்.
உங்களோட
அப்படியே வைட் ஆங்கிளில் போட்டு எடுத்து ஆ சைவாசத்தில் போட்டு அப்படியே இடத்த பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. உண்மையில சூப்பராக இருக்குது, நல்ல வெளியாக இருக்குது. இதுக்கான ஏசி ஒன்றும் தேவையில்லை, நார்மலாகவே நல்லா தான் இருக்குது. என்ன
சும்மாவே நார்மலாகவே குளுமையாக தான் இருக்கும்.
குளிர்மையாக தான் இருக்குது. மேலே சாக்குகள் இதெல்லாம் போட்டு நல்ல லைட் செட்டப் எல்லாம் செய்து நல்லா இருக்குது. இடம் நல்லா இருக்குது. எனக்கு இடம் தான் பிடிச்சிருக்கு உண்மையிலே. மற்றது ரெண்டாவது விஷயம் இது இங்கே பாருங்க என்ன மண்ணில் செய்த கப்புகள் எல்லாமே கூடாதான்.
ம் கப்புகள்
இங்கே மண்ணில் செய்த இதுகள் கப்புகள்லாம் கூட ஃபுல்லாக பாவிக்கிறாங்க. மற்ற மண் சட்டியெல்லாம் கரைக்குது தட்டுகளுக்கு பாவிக்கணும். ஒன்றும் சில்வர் அப்படி ஒன்றும் பாவிக்கல.
அதான் வாழையில தமிழ் கலா தமிழ் கலாச்சாரத்து பாரம்பரியம்.
வாழை இலையில எல்லாம் தமிழ் பாரம்பரியம். அடா நான் தோசை அப்படி இல்லை என்ன வேறுங்க தோசை அப்படியே கிடக்கு. நம்ம மர அதுக்கு ஒளிஞ்சிட்டு இங்கே பெய்யுது. தோசையை லைட்டாக சாப்பிடுவோம். ஏன்னா தோசை அவ்வளாண்டு பெருசாக விருப்பம் இல்லை, இருந்தாலும் லைட்டாக சாப்பிடுவோம்.
தோசை விருப்பம் இல்லைன்னு நீங்கள் விரும்பி சாப்பிட்ற மாதிரி கிடக்கு. நம்ம
அது அது மட்டன் இன்னும் சாப்பிடவே சாப்பிடவே இல்லை. உண்மையிலே உரைப்பு உரைப்பு தானப்பா. சிக்கன் கறி என்ன சிக்கனும் மட்டன் உரைப்புண்டா அப்படி இருக்குப்பா.
மட்டன்
உண்மையிலே அப்படி தான் இருக்கணும். என்ன யாழ்ப்பாணத்து
யாழ்ப்பாணத்து சாப்பாடுண்டா
உரைப்பாக தான் இருக்கும்.
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் என்றாலே புட்டு தான்.
ம் யாழ்ப்பாணம் என்றாலே புட்டு தான் எல்லாருக்கும் ஃபேமஸ். ஆனால் இந்த புட்டு ஒரு நாளும் நிற்காதுன்னு எல்லா இடமும் இப்போ புட்டுன்னு ட்ரெண்டிங் ஆகிக்கணும். எல்லாரும் நினைச்சவே புட்டு கொஞ்ச நாளில் இல்லாமையே போடும் இந்த புது சாப்பாடுகள் வந்து. ஆனால் அப்படி இல்லை. இப்போ கடையிலேயே கூட பு தனியாக புட்டு கடைன்னு கூட திறக்க வலிக்கிறாங்க.
புட்டு கடை. ஓ
இங்கே பார்த்தீங்கன்னா கூட புட்டும் இடியப்பம் பான் மற்றது தோசைன்னு எல்லாம் பாரம்பரிய உணவுகள்லாம் இதில் கிடக்குது.
ம்
அதான் நாங்கள் புஃபே மாதிரி வச்சுருக்காங்க. புஃபே செட்டப்பில் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கறிக்கும் ஒவ்வொரு போர்ஷன் தருவாங்க, ஒவ்வொரு ப்ரைஸ்லேயே இருக்குது.
ம்
நீங்கள் வீடியோட பார்த்துருப்பீங்க என்னென்ன ப்ரைஸுண்டு. இந்த ப்ரைஸுக்கு அது ஓகே ஆண்டதான் நீங்கள் சொல்லுங்கள். டேஸ்ட் வைஸ் ஓகே தான்.
மட்டன் சிக்கன் எல்லாம் நல்லா குக் ஆகிருக்கு. மட்டன் என்ன ஒல்லுது?
எல்லாம் மட்டன் சும்மா
என்ன நண்டு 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 நடனம் ஆடுதா?
நண்டு நண்டு ஆடுது.
ம் சவுண்டாக்குதாங்க.
இதுவே பாதி ஒன்று சாப்பிட்டாச்சு,
என்ன சாப்பிட கொண்டு உஷாரில்லாம் இங்கே.
பாதி ஒன்று சாப்பிடாது, அடுத்த பாதி ஒன்று சாப்பிடுவோம்.
ம் அப்படியே கடிச்சு சாப்பிட மாட்டீங்களா?
இதை புட்டோட சாப்பிடுவோம்னா
அப்படியே வித்தியாலெல்லாம் காட்டி
நண்டு தசையோட
என்ன இந்த ஃபாலோவர்ஸ் வெயிட் பண்ணிக்கோ. நீங்கள் நீ அப்படியே வித்தியாசமாக சாப்பிடு.
புட்டோட சே புட்டோட சேர்த்து சாப்பிட்டா தான் அது ஒரு தனி ரகம்.
ஆ ம் அப்படியே அப்படியே பெரிய பெரிய உருண்டையாக ஒன்று எடுத்து வைங்க.
இல்லாட்டி இந்த புட்டுக்கு மதிப்பு இல்லை.
ஆ பெரிய உருண்டை என்றாலும் பாய் அப்படி போகுது. பெரிய நண்பன் நிறுவனம் நீங்கள் ஓவர்டேக் பண்ண மாட்டீங்க போல கடைசி வரை.
இந்த நண்டு குழம்பு என்ன உரைப்பு காரசாரமாக தான் இருக்குது.
ம் ஆமா மட்டன் தான் சொப்ட்டு, சிக்கன் என்ன பாது பூ மாதிரி கிடக்கு அப்படி சொப்ட்டு. தோசையும் ஓகே, மஸ்ட் ட்ரை. ம்
அதனால மட்டன் தான் கொஞ்சம்
ம்
வேறு லெவலில் இருக்குது.
நண்பன் இப்போ முதலெல்லாம் சாப்பிட வேணாம், முதல்படியாக வீடியோ முடிச்சுட்டு சாப்பிடுவோம்.
முடிச்சாச்சு, சாப்பிடுவோம்.
முதல்ல கூழை குடிங்க. அது எவ்வளோ என்ன கூ கூழ் ஆற போகுது, ஆறிட்டு தான் நிற்கிறேன்.
அட கூட மறந்துட்டோம்னா ஆறி தான் இருக்காங்க, பரவாயில்ல. கூட கூட தான்
என்னென்ன போட்டிருக்காங்க பாருங்க. கூழுக்கு கிட்ட கண்ணு இருங்க இருங்க, குடிக்கிறா கண்டப்படாங்க மக்களுக்கு என்ன இருக்குன்னு ஆடும்.
நண்டு இருக்குது, மீன் இருக்குது, ஏன் பைத்தங்காய் கூட இருக்குது,
நண்டு இருக்குது, மீன் இருக்குது, ஏன் பைத்தங்க கூட இருக்கா? அட ஆமாங்க, இறால் இருக்கு, எல்லாம் போட்டிருக்காங்க.
இந்த இறால் இருக்கு, சகலதும் இருக்கு.
என்ன ஆ சீ ஃபுட் எல்லாம். சரி நண்பன் அப்படியே ஒரு கல்ப் பண்ண குடிங்க வரும். நானும் லைட்டாக குடிச்சு பார்ப்போம். ஓ ஓ ஆமாம் ஓம்மா ஸோ பெரிய நண்டு போகுது ஜி, பெரிய இறால் போகுது.
இந்த இறால் ஒன்று இறால்
ஆ ம் அங்கே பாருங்க, சும்மா பழம் உங்களை கண்ணை பார்த்தா தான் என்ன ரியாக்ஷன் தெரியும்.
அவ்வா உரைப்பு தான் இருக்கும்,
என்ன ஒரேப்பா நானும் குடிச்சு பார்ப்பேன். நாங்கள் என்ன விலை கையால் சாப்பிட கையால் சாப்பிடக்கூடாது. அப்போ ம் இல்லை மிளகு ஓட்டுவேன்
கேரம்
வேறம்போ இந்த திக்க பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல இங்கே எப்படி திக்கா செய்யும். உண்மையாலே இப்படி தான் செய்யணும். திக்கா அந்த தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா திக்கா செய்யணும். இங்கே உண்மையாகவே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
நமக்கு இறாலோட கூழ் குடிக்க தான் விருப்பம்.
இவ்வளோ நேரம் அதுக்காக தான் போராடி இருக்கிறீங்க நண்பன்.
ம் ஐயோ கையில் ஊற்றணும். சரி கூழ் உண்மையிலேயே வரல.
வேறு லெவல்.
சரி, இப்போ சாப்பாடு எப்படின்னு பார்ப்போம். என்ன முடிப்போம் இருக்க சாப்பாடு எப்படி இருந்தாங்க?
சாப்பாடு முடிவு நல்லா தான் இருந்துச்சு.
என்ன
நண்டு மட்டன் தான் வேறு லெவல்.
ம்
வேறு நண்டு கறியும்
நண்டு கறி எப்படி மஸ்ட் என்ன?
சாப்பிட்டபடி.
ஓகே, நண்பனுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கான். எனக்கும் ஓவரால் எல்லாமே பிடிச்சிருக்குது. உண்மையாக அவங்ககிட்ட ரொம்ப பிடிச்சது புட்டும் இறால் இறால் கறியும் சிக்கன் கறி மட்டன் கறி மூன்றும் சூப்பர். உண்மையாக மஸ்ட் ட்ரை. உங்களுக்கு ஹை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். தோசையும் தான் இந்த இது என்ன சாப்பிடாங்கடான்னு யோசிப்பீங்க. நாங்கள் இப்போ சாப்பிட்டு முடிச்சிருவோம். நாங்கள் வீடியோ கண் நேரம் பத்து நிமிஷத்துக்கு கூட ஆகக்கூடாது தான் டப்புன்னு முடிக்கிறோம். உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இங்கே வந்தால் மறக்காமல் புட்டும் நண்டு கறி, சிக்கன் கறி, மட்டன் கறி, கறி வகையில் நீங்கள் எது வேணால் எடுங்க.
ம் சிக்கன் கறி, மட்டன்,
ஆனால் புட் நண்டு அதான் கறி வகையில் என்ன வேணால் எடுத்துருவீங்க, எல்லாமே மஸ்ட் ட்ரை தான்.
நண்டை நண்டை மறந்துட்டீங்க.
என்ன நாங்கள் ஓரளவு எல்லாம் எடுத்துருக்கோம்.
சட்டை சட்
மற்ற நெத்தலி எடுத்துக்கோங்க. நெத்தலி சாப்பிட்டீங்களா?
நெத்தலி சாப்பிட்டபடி ஓகே.
ஓகேயா? ஓகே, நான் நெத்தலி எடுக்கல, இந்த வளமையை சாப்பிட்றானே எடுக்கல.
சாப்பிட்ட
உண்மையிலேயே நெத்தலியும் ஓகேண்ணே.
ஓகே தான்.
ஓகேயா? இப்போ ஓவரால் எல்லாமே ஓகேயா தான் இருக்குது. மஸ்ட் ட்ரை. இவங்க யாழ் புட்டு புட்டை ட்ரை பண்ணி விட்டுறாங்க. யாழ்ப்பாணத்து ஸ்டைல் புட்டு புட்டும் மட்டன் கூழ் கூழையும் இருந்தால் இந்த இந்த கூழையும் இப்போ குடிச்சு முடிச்சு வரும்.
புட்டு கூழ மறந்துடாதீங்க.
உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. நல்ல திக்காக வேறு லெவலில் இருக்குது. புட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சா புட்டு தான். எனக்கு புட்டு புட்டுன்னு வாய்க்க வருது வேறுங்க.
புட்டு தான்.
உண்மையிலேயே நல்ல புட்டு தான், உண்மையிலேயே நல்லா இருக்குது.
யாழ்ப்பாணம் வந்தாலே புட்டு தான்.
நீங்களும் வந்தால் இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். அட்ரஸ் எல்லாம் முதலே சொல்லியிருப்பேன். இதே மாதிரி ஃபுட் ரிவ்யூஸ் வீடியோஸ் வேணுமெண்டா எங்களோட two k Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
நான் சர்ப்ரைஸ் பாருங்க.
இன்னொரு வீடியோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் வந்தோண்டே இருக்கும் தொடர்ந்து. இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நாங்கள் உங்கள் two K Ceylons. Okay, bye.
bye.